THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ நிறைய பேர் வந்து ஈயம் வந்து வீட்டில் தயாரிக்கிறாங்க. அது எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துக்கிறாங்க. ஈயம் தாய் திரவத்தை 1 லிட்டர் ஊற்றுறாங்க, 20 லிட்டர் தண்ணி ஊற்றுறாங்க, 1 கிலோ நாட்டு சர்க்கரையை ஊற்றி நல்லா மூடி வச்சிட்றாங்க. 7 நாள் கழித்து அதை எடுக்கும்போது ஒரு சின்ன தவறு நடக்குது. என்ன தவறு அப்படின்னா, நிறைய புழுக்கள் வந்து வந்துடுது அப்படின்னு நிறைய விவசாயிகள் வந்து எங்களை கேட்குறாங்க. அப்போது புழுக்கள் வந்துருச்சு அப்படின்னா நாங்கள் தயாரித்த முறை தவறா, ஈயம் கெட்டு போச்சா அப்படின்னு நிறையா விவசாயிகள் கேட்குறாங்க. நிச்சயமாக அது கெடலை, ஈயம் வந்து நல்ல நிலையில் தான் இருக்குது. இங்கே என்ன நடந்திருக்குது அப்படின்னா, நீங்கள் சரியாக அந்த பாத்திரத்தை மூடாமல் விட்டுருப்பீங்க. இந்த நாட்டு சக்கரை புளிக்கும் போது ஒரு புளிச்ச வாடை அடிக்கும். அந்த வாடைக்கு ஈசல் புழுக்கள் அப்படிங்கிற ஹவுஸ் ஃப்ளை வந்து அதுக்குள்ள முட்டையிட்டுட்டு போயிடும். அப்படி முட்டையிட்டதுனால அந்த முட்டைகள் வந்து பறித்து புழுக்களாக மாறி இருக்கும். இதனால தான் உங்களுக்கு வந்து அந்த புழுக்கள் வருதே தவிர்த்து உங்கள் ஈயம் கெட்டு போய் புழுக்கள் வரல. ஒன்று. இன்னொரு விவசாயி இன்னொரு சந்தேகத்தை கேட்குறாரு. நல்லா டைட்டாக மூடி வச்சதுக்கு அப்புறமாவும் இந்த புழுக்கள் வருது, அது எப்படி போய் முட்டையிட்டிருக்கும் அப்படின்னு விவசாயி கேட்குறாரு. அது எப்படி விட்டுருக்கோம் அப்படின்னா, அந்த பாத்திரத்தில் ஏற்கனவே முட்டை விட்டுருக்கும். நீங்கள் சரியாக கழுவாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த முட்டைகள் வந்து பறித்து புழுக்களாக மாறி இருக்கும். ரெண்டு காரணங்களால தான் புழுக்கள் முட்டையிடும். ஈயம் கெட்டு போகாது. நீங்கள் வந்து சரியாக மூடலைன்னா புழுக்கள் வரும், சரியாக பாத்திரத்தை கழுவுலைனாலும் புழுக்கள் வரும். சரி, இந்த புழுக்கள் இருந்தால் அந்த ஈயமை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்ட்டு நிறைய விவசாயிகள் வந்து கேட்குறாங்க. தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா, நீங்கள் இந்த ஈயமை எடுத்து வடிச்சிட்டு அந்த புழுக்களை எல்லாம் தூக்கி தூர வீசிட்டு தாராளமாக நீங்கள் ஈயமை மேலே தெளிக்கலாம், தரைக்கும் விடலாம். அதனால் ஒரு விதமான பாதிப்பும் உங்கள் ஈயமுக்கு வராது. ஈயம் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கும். சாதாரணமாக அது உணவுப் பொருளை டீகம்போஸ் பண்ணக்கூடிய புழுக்கள் மட்டும்தான். இந்த ஈயமை எந்த விதத்துலையும் அது தொந்தரவு பண்ணாது. அதனால் நீங்கள் எப்போ பண்ணாலும் நல்லா டைட்டாக மூடி வையுங்க. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் நல்ல பாத்திரத்தை வந்து நல்லா உப்போ மஞ்சப்பொடியோ போட்டு நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஈயம் தயாரிச்சிங்க அப்படின்னா அதில் புழுக்கள் வராது. அப்படியும் மீறி ஏதாவது வந்தாலும் நீங்கள் வடித்து தாராளமாக பயன்படுத்தலாம். ஈயம் எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாகாது அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம். இருக்கு. நன்றி.